கருணை கடல் கந்தா போற்றி அப்படின்னு திருச்செந்தூரில் வச்சுருக்காங்க கடற்கரை ஓரத்தில். நாங்கள் சரியாக ஒரு ஏழரை மணிக்கு எட்டு மணி இருக்குங்க திருநெல்வேலி கன்னியாகுமரியிலேருந்து புறப்பட்டு அங்கே போய் சேர்ந்தோம்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நாங்கள் சரி நைட்டு போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இல்லை சரி கடல் அலையாச்சும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போனோம். அங்கே போனோம் எல்லாம் டூரிஸ்ட் வந்து கொடுக்கணும் நல்லா ஓடினாங்க. என்னடான்னு கேட்டால் கோயில் திறந்துருக்குது அப்படின்னாங்க. உள்ளே விட்றாங்களான்னாங்க. நான் எட்டு மணிக்கு போயிட்டு எட்டு நாற்பதுக்கெலாம் சாமி பாட்டு வெளியே வந்துட்டோம்னு வச்சுங்களேன். அந்த திருப்பி காத்தால நாங்கள் போய் கியூவில் நிற்கலான்னு போனப்போ ஜோசிதாவுக்கு மொட்டை அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன். அங்கே வந்து நூறுரூவா டோக்கனுக்கே பாருங்கள் இவ்வளோ நெடிய கியூவு. இதில் வந்து சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொன்னாங்களா அவங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் இதில் விட்டுறாங்க, எல்லோரும் எல்லோரும் போகலான்னு வச்சுங்களேன். இன்னும் காசு கொடுத்து போனால் நூறுரூவா போகலாம், போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கியூ இந்த நூறுரூவா டோக்கனுக்கே இவ்வளோ கியூவாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம், சரி இதெல்லாம் நமக்கு சுத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தர்ம தரிசனத்துக்குள்ளே போனோம். தர்ம தரிசனத்துக்குள்ளே போனால் அது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு அந்த ராஜகோபுரம் நீங்கள் பார்க்குறீங்க. ராஜகோபுரத்துக்கு மேலே ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி நேராக உள்ள மண்டபம் இருக்குது. மண்டபத்துக்குள்ளே போனோம்னா நம்ம வந்து இந்த தர்மதரிசன நுழைவாயில பார்க்கலாம். இந்த தர்மதரிசன நுழைவாயில பாருங்கள், ரெண்டு மூணு வேலை மடித்து மூணு கொட்டகை. திருப்பதியில் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு கொட்டகை இருக்கும். ஆனால் இங்கே வந்து மூணு கொட்டகை இப்போ கட்டியிருக்காங்க. கட்டிட்டு வரிசையில் வர்றாங்க. குழந்தைகள் குழந்தைகளுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. அந்த குழந்தைகள் கொண்டு போய் காமிச்சோன்னா நமக்கு பால் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். குழந்தைகளை காமிச்சா தான் பால். அதை தான் போர்டு விளம்பரம் பதாதை தமிழகம் முதல்ல வச்சுருந்தது. இப்போ குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி பால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வச்சுருக்காங்க. இது நம்ம சாமி பார்க்கல மேலே பிரிட்ஜ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோபுரமும் பார்க்கலாம். இந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடல், கடல் அலை அப்படியே ஒரு ஸ்பேன் போட்டால் கூட அவ்வளோ பெரிய ஸ்பேன் போட்டால் கூட கா காற்று வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அருமையான காற்று. நமக்கு களைப்பே தெரியாது வச்சுக்கலாம். இந்த பக்கம் செல்ஃபி எடுக்கிறோம் எடுக்கிறான், அந்த பக்கம் செல்ஃபி எடுக்கிறாங்க. நல்ல அந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பொழுது போனதே தெரியலன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு இயற்கையோட இயற்கையாக இருக்கிறனால மக்கள் நல்லா பார்க்குறாங்கன்னு வச்சுங்க. அந்த திருச்செந்தூர் கடற்கரையை உண்மையிலே நல்லாயிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற திருச்செந்தூர் கடற்கரை தான் இது. கடற்கரை நாங்கள் வந்துட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்ச உடனே கடல் உள்வாங்கிடுச்சு அப்படின்னு சொன்னோம். நல்ல வேளை நாங்கள் போகல, கடல் உள்வாங்காத நல்ல முறையில் பார்த்தா நாழிக்கிணறுக்கு கீவு நிற்கிது பாருங்கள். நாழிக்கிணறு கடலில் குளிச்சுட்டு நாங்கள் அப்படியே நாழிக்கிணத்துக்கு நாங்கள் போகலைங்க. ஏன் நிறையா கும்பல் இருக்கா, சரி நாங்கள் ரூமில் போய் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டோம். இந்த மொட்டை அடிக்கிற இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. விரைவாக மொட்டை அடிக்கணும், நல்லா விரைவாக டக் டக்குன்னு அடிச்சிடறாங்க. அடிச்சுட்டு நாங்கள் கடலில் குளிக்கிற காட்சி நீங்கள் பாருங்கள். எங்கள் பேத்தி வந்து அது அது ஆற்றுல முழுகிறதே கொஞ்சம் சங்கடப்பட்டு இருந்தது. எங்கள் மாப்பிள்ளை வந்து அமுக்கி அமுக்கி எடுத்து விட்டார். அதை அமுக்கி எடுத்துட்டோன்னா சரி அதை குளிச்சது. அதை விடாத குளிச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, குளிர் நடுங்குது. போகலான்னா இன்னும் செத்த குளிக்கலாம், இன்னும் செத்த குளிக்கலாம்னு சொல்லி. ஆனால் கடல் நீர் பட்டால் உ உடம்புக்கு நல்லதான். தோல் வியாதிகள் இருந்தால் நல்லா போயிடும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் நீங்கள் கடல்லையே குளிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி தோல் வியாதிகள் போயிருன்னு ஒரு அறிவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. கடல் நீரில் குளிப்பதால் சரும வியாதிகள் குறையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நிகழ்வை தான் நீங்கள் பார்க்கலாம். கடலில் குளிச்சுட்டு இருக்குது. கடலில் குளிச்சுட்டு முடிச்சுட்டு உடனே நாங்கள் சாமி தரிசனத்துக்கு போகிறதா முன்னாலே காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். சாமி தரிசனத்துக்கு போயிட்டு போகிறோம். போயிட்டு பார்த்துட்டு கடலில் குளிக்கிறதே ஒரு ஆனந்தங்க உண்மையாக. கடல் அதே மாதிரி இப்போ ஆறுகளில் குளித்தாலும் ரொம்ப நல்லது. ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது, இதுதான் நீங்கள் அந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய தோற்றம். இந்த பக்கம் கடற்கரை தெரியும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது, இல்லது குறைஞ்சபட்சம் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஆறு, குளங்கள், கடலில் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த மதிய உணவு சாப்பிட்றதுக்கோசரம் போயிருந்தோம். அங்கே பாருங்கள், உணவு கூட எல்லாத்துக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். இந்த பாடல் எல்லாரும் கேட்டிருப்பீங்க பல முறை. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே.